திரு எஸ் எஸ் ஸ்ரீராம், எப்படி பார்க்குறீங்க? மக்கள் எந்த எண்ண ஓட்டத்தில் வாக்களிக்க ஆயத்தமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ ரகு சொல்றாரு முக்கியமான ஒரு பாயிண்ட், மொழிவழி தேசிய இனங்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணும், தமிழ்நாட்டிலையும் அது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்படிதான் இருக்குமா?
வணக்கங்க. இல்ல, பாஜகவை பல விதமாக பயமூட்டி அச்சுறுத்தி அந்த கட்சி வந்தா இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் பேசுறதெல்லாம் ரெண்டு எலெக்ஷனா பாக்குறோம்.
ம்.
அதை வந்து மக்கள் வந்து தமிழகத்தை மே தமிழக மக்கள் வேணாலும் ஒரு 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 புரிதலோடு கடந்த காலத்துல இருந்து இருந்திருக்கலாம், இருந்திருக்காங்க, அப்படிதான் நம்ம பார்த்தோம்.
ம் ம்
ஆனா நாட்டோட டைரக்ஷன் ரொம்ப கிளியரா போகுதுங்க.
ம்
எனக்கு என்னுடைய கவலை, என்னுடைய எதிர்பார்ப்பு, தமிழ்நாடும் அந்த டைரக்ஷனை நோக்கி போகணும், தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில நோக்கி போகணும்.
ம் ம்
தமிழகத்துல இந்தியாவிலே அதிகமான கடன் சுமையை இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழகத்திலையும் சரி, ஊழல் அதிகமாக இருக்கக்கூடிய தமிழக தமிழகமாக இருக்கு இருக்கிறதும் சரி, இந்த விஷயம் எல்லாம் மாற வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு.
ம் ம் இந்த தமிழ்நாடு அதிக கடன் சுமை உள்ள மாநிலம், இந்தியாவும் கடந்த பத்தாண்டுகள்ல மிக அதிக கடன் சுமை உள்ள ஒரு நாடாவும் மாறி இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அது இந்த இல்ல இந்தியா இல்ல இந்தியா வந்து கடன் வாங்கியது உண்மை, அது வளர்ச்சிக்காகவும் அது கட்டமைப்புக்காகவும் வாங்கிய கடன்.
ம் அப்ப இங்க எதுக்கு வாங்கினாங்க?
கொஞ்சம் இல்ல கொஞ்சம் இருங்க, நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
ஓகே.
அதை வந்து கடன் வாங்கி கடன் அடைக்கிறதுக்கு கடன் வாங்கல, கடன் வாங்கி கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேற, கடனை வாங்கி வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டுவதற்கு கடன் வாங்குவது வேற.
ஆ ம் ம் ம்
சோ அதுதான் என்னுடைய பாயிண்ட். சோ இந்த நிலைமைகள் மாற வேண்டும்.
ம்
விடியல் ஆட்சி என்று சொல்லி இல்லாமல் தவிர்க்கும் தமிழக மக்களும் சரி, ஆயிரம் ரூபாவை கொடுத்து விட்டு உங்கள் வாழ்க்கையே அந்த ஆயிரம் ரூபாவில் அடங்கியதாக பேசுகின்ற கட்சிகளும் அந்த தலை தலைவர்களும் சரி, சுயமரியாதை ஒரு பக்கம் பேசிவிட்டு நான் கொடுத்த ஆயிரம் ரூபாயில தான் உங்கள் மூஞ்சி வெளுக்கு வெள்ளையா இருக்கு, நீங்க கலரா இருக்கீங்க இப்போ என்று பேசுவதெல்லாம் மக்கள் நான் உங்களுக்கு இதெல்லாம் இலவசமாக கொடுக்கிறேன்னு சொல்லக்கூடிய சொல்ற விஷயங்கள் அனைத்தையும் உண்மையாக சுயமரியாதையோடு வாழும் வருங்காலமாக இருக்க வேண்டும் என்பது என்னை போன ஆண்டவர்களுக்கு எதிர்பார்ப்பு.
ம் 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 ம்
அந்த வழியை நோக்கி இந்த தமிழக மக்கள் போகணுன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு.
ரைட். ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் அந்த வழியில போல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அந்த வழியில போல, நீங்க சொல்ற மாதிரி இந்தியா முழுக்க ஒரு வழியில போனாங்க, அலையெல்லாம் வீசுச்சு.
இன்னைக்கு
பதினாலுலயும் வீசல, பத்தொன்பதுலயும் வீசல, இருபத்தி நாலுல மட்டும் வீசுன்னு எப்படி நம்புறீங்க?
கரெக்ட். இந்த யூபிஏ அரசாங்கம் இப்ப பேரை மாத்தி இண்டி கூட்டணின்னு வந்திருக்காங்க பாத்தீங்களா?
ம்
இந்த கூட்டணி நிச்சயமாக வரக்கூடாது என்பதுதான் எதிர்பார்ப்பு.
ம் ம்
அதை அதுதான் நான் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே சொன்னேன்.
ம்
தமிழகம் அந்த தனியாக நின்றது, அவங்க அவங்க புரிதல் வேற.
ம்
கடந்த காலத்துல அந்த ரெண்டு எலெக்ஷன்லையும் மக்களுக்கான புரிதல் வேற மாதிரியாக இருந்ததை இன்னைக்கு அவர்கள் ஏற்றுக்கொள்வது இல்லை.
ம் ம் ம்
இந்த பத்து வருட காலம் நாம் பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு என்ன செஞ்சிருக்கார் என்பதை இன்னைக்கு சாமானிய மக்கள் கூட உணர்றான்.
ம்
நம்ம என்ன வேணா பேசலாம், என்ன வேணா பொய் சொல்லலாம், என்ன பண்ணிட்டாங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் ஒரு சாமானியனுக்கு நீட்டின் முக்கியத்துவம் பத்தி தெரியுது, அவர் எவ்வளவு பணம் திருப்பி தமிழகத்துக்கு வருதுன்னு தெரியுது, என்ன மாதிரியான கட்டமைப்புகளை நாட்டுல செஞ்சிருக்காங்கன்னு தெரியுது.
ம் ம்
எந்த மாதிரியான பொருளாதாரம் தமிழ்நாடு நாடு எப்படி முன்னேறி இருக்குன்னு தெரியுது. சோ இன்னைக்கு தமிழக மக்களின் புரிதல் வேறு. சோ நிச்சயமாக ஒரு ஒரு எதிர்பார்ப்புடன் ஒரு மாற்றுதலுடன் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு தருவதற்கான மிக பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறதாக தான் நான் பாக்குறேன்.
இல்ல, ஒட்டுமொத்தமா அந்த ஒற்றை கலாச்சாரம்ங்கிறது வந்து தமிழ்நாட்டுல ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும், அப்படியெல்லாம் இங்க பண்ணிட முடியாது. எப்படி இந்தி வந்து மற்ற மாநிலங்களில் மும்மொழி கொள்கையா ஏத்துக்கிட்டா கூட இங்க இதுவரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படலை, இனியும் ஏற்றுக்கொள்ளப்படாதுங்கிற வாக்குறுதி தான் எல்லாரும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் தமிழ்நாடு ஒரு தனித்தன்மையோட இருக்கிறது, அது கண்டிப்பா தொடரும் அப்படின்னு சொல்றாங்களே.
நிச்சயமாக தொடரணும், அதுதான் நானும் இதை எதிர்பார்க்கிறேன். ஆனா புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? உங்க தாய்மொழி கல்வி ஐந்து ஐந்தாம் கிளாஸ் வகுப்பு வரைக்கும் தாய்மொழி வழி கல்வி.
இல்ல, நான் நான் அந்த கான்டெக்ஸ்ட்ல கேட்கல. இல்ல, நான் என்ன சொல்றேன், ஒற்றை கலாச்சாரத்தை புகுத்த பாக்குறாங்க, அதற்கு எதிராக இருக்கும், தமிழ்நாடு மட்டும் இல்ல சதர்ன் ஸ்டேட்ஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாதத்தை கேட்கிறேன். ஒற்றை கலாச்சாரம்ங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்குமா ஒரு கூட்டணிக்குன்னு கேட்கிறேன்.
இல்ல, இந்த இந்த நரேட்டிவ் இந்த வாட்டி செட் ஆகாதுன்னு தான் நான் சொல்றேன். இந்த மாதிரி ஒற்றை கலாச்சாரம், இந்த மாதிரி மதவாதம், சனாதனத்தை ஒழிப்போன்னு சொல்றவங்களுக்கு வந்து மதவாதம் இல்லையா? நான் மூன்று பெரிய கோவிலை இடித்தேன்னு சொல்றவங்களுக்கு வந்து மதவாதிகள் கிடையாதான். நீங்கள் என்ன ராமர் ராமர் என்று துப்புவர்கள் மதவாதி கிடையாதான். மட்டும் ஒரு மதவாத கட்சியா? இந்த மாதிரி உருட்டல்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை என்பதுதான் என்னுடைய பாயிண்ட். அதை நீங்க பார்க்க தான் போறீங்க.
இல்ல இல்ல, ஒரே ஒரு வித்தியாசம், ஒரே ஒரு வித்தியாசம், தமிழ்நாட்டுல உள்ளவங்களும் பக்தி உள்ளவங்க தான். தமிழ்நாட்டுல இருக்கிற கோயில் வேற இந்தியாவில எந்த ஊர்லயும் கிடையாது. ஃபாரின் டூரிஸ்ட் தமிழ்நாட்டுக்கு வரதே கோயில்களை பாக்குறதுக்கு தான். அவ்வளவு பழம்பெருமையான கோயில்கள் இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு கேள்வி கேட்பாங்க, ராமருக்கு கோயில் கட்டுங்க, அந்த இடத்துல கட்டணுமா? அயோத்தி அவ்வளவு பெரிய ஊரு, மற்ற இடத்துல கட்டலாமே, பெரிய கோயில் கட்டலாமே, அதை இடிச்சுட்டு தான் கட்டணுமான்னு கேட்பாங்க. அப்புறம் வந்து இதே மாதிரி நீங்க வந்து ராமருடைய நெத்தியில வந்து ஒரு ஒளி வருதுன்னா இதெல்லாம் சயின்ஸா கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கிறாங்க, இது ஐஐடி ப்ரொஃபஸர்லாம் பண்ணணுமா? இதெல்லாம் வச்சு நீங்க வந்து election சமயத்துல இது ஒரு இது காமிப்பீங்களா, கிமிக் பண்ணுவீங்களான்னு கேட்பாங்க. நார்த்தில் கேட்க மாட்டாங்க. அந்த வித்தியாசம் இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பகுத்தறிவாளர்களா, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களா? நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கடவுள் கும்புறவங்க தான் இருக்கிறாங்க. திமுக கூட கடவுள் கும்புறவங்க தான் இருக்கிறாங்க. அதனால கேள்வி கேட்பாங்க. கே கண்மூடித்தனமா கே கேள்வியே கேட்காம இவங்க சொல்றவங்க தான் அவங்க சொல்ற மாதிரி ஒரு ஆட்களா?
தம்பி, இது இந்த போலி இந்துத்துவம் தான், இந்த போலி போலி மதவாதம் தான் மக்கள், தமிழக மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் நாங்களும் ஹிந்துன்னு சொல்றது, அப்புறம் ராமரை திட்டுறது, அப்புறம்
அவர் திட்டவே இல்லையங்க. இல்லங்க, இப்ப எங்க அவர் திட்டினாரு? அவர் திட்டவே இல்லையங்க.
யார் சப்போர்ட் பண்றாரோ அந்த கட்சியை சொல்றேன்.
என் பேர் கூட ராமரோட பேருங்க.
யார இவர் எந்த கட்சியை சப்போர்ட் பண்றாரோ அந்த கட்சியை சொல்றேன், அவ்வளவுதானே தவிர அதெல்லாம் நம்ம பார்க்க தான் பார்த்தோம்.
சரி,
அங்க இருந்த கோவில்ல மாஸ்க வந்து அங்க இருந்தது அது ஒரு அந்த ஒரு சொல்லிய இஸ்லாமியர் ஒருத்தர் அங்க முன்னே கோவில் இருந்தது.
இல்ல இல்ல இல்ல, பொய் பொய் இது பொய் இது. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் india சொல்லிருக்காங்க. இஸ்லாமியர் சொல்றதெல்லாம் கிடையாது, ஏஎஸ்ஐ சொல்றதா நீங்க கணக்குல எடுத்துக்கணும். இந்த வாட்ஸ்அப் விஷயத்தை நீங்க பரப்பக்கூடாது. வாட்ஸ்அப் விஷயம் இது. ஸ்ரீராம் நோ, இல்ல இல்ல, உங்க பேர் ஸ்ரீராமா இருந்தாலும் நீங்க வந்து நீங்க வந்து அது இந்த மாதிரி எல்லாம் சொல்ல முடியாது.
நீங்க சொல்லி தர வேணாம். நீங்க இதை வந்து எனக்கு டீச் எல்லாம்
இல்ல இல்ல நீங்க
சரி, ரைட் ரைட்
பண்ண வேணாம்.
ஆர்கியலாஜிக்கல் சர்வே india தான்
சரி
ஆ சும்மா
எடுக்கணும்.
ரைட்
நீங்க வந்து ஒரு இஸ்லாமியர் சொன்ன கணக்கெல்லாம்
இருங்க, நீங்க இதை டீச் எல்லாம் பண்ணாதீங்க.
சரி
வரக்கூடாது,
Raghu, stop
சரி right right right
கூடாது. இல்ல இல்ல அது
stop
right right
பொய். நீங்க சொல்றது
this nonsense. You don't tell
okay okay okay
நீங்க சொல்றது உண்மைக்கு புறம்பானது.
me what is right, what is wrong.
right
ASI பெரிய இல்ல இல்ல ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் india முக்கியமா
பொய்ன்னு நீங்க சொல்லாதீங்க, பொய்ன்னா நீங்க சொல்லாதீங்க. எனக்கு தெரியும் what is
right அவங்க சொல்லட்டும்.
ஒரு தனிப்பட்ட ஒரு முக்கியம்?
right, what is wrong, what is wrong.
இல்ல இல்ல நீங்க சொல்லணும் tamil,
புரியுது புரியுது. இல்ல நீங்க
நீங்க dmk
அவர்கிட்ட சொல்லுங்க. நீங்க அவர்கிட்ட
சொல்லிட்டீங்க, நான் அதனால சொல்லல.
சப்போர்ட் பண்ணுங்க, அது ஓகே, நோ
அவர்கிட்ட சொல்லுங்க.
Okay
நீங்க we
problem.
right Sriram, okay
நீங்க dmk support பண்ணுங்க, No problem.
cannot spread WhatsApp news here.
right.
But என்ன பார்த்து பொய்ன்னு சொல்றதுல உங்களுக்கு அருகதை கிடையாது. I'm sorry.
ஆமா ஆமா
சரி, இல்ல இல்ல வேண்டாம், இல்ல தனிநபர் தாக்குதலா போக
நிச்சயமாக இல்ல
இண்டிவிஜுவல் ஏங்க,
வேண்டாம்.
இல்ல என்ன
ஒரு
Okay okay
என்ன பார்த்து பொய்ன்னு
இண்டிவிஜுவல் சொல்றது
okay okay
சொல்றது உங்களுக்கு அருகதை கிடையாது.
முக்கியமா, ஒரு சர்வே
I'm very sorry.
right okay Sriram
சொல்றது முக்கியமா?
Archaeological survey இல்ல, சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டரோட ஜனநாயகமாக எடுத்துதான் இந்த கோவில் கட்டினாங்க.
சொல்லுங்க. ம் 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 அது ஓகே.
நாடு நாடு
அதெல்லாம் தெரியுங்க. அந்த கதையில அந்த கம்பி
ஏஎஸ்ஐ
முழுவதும்
கட்டுற கதையெல்லாம் சொல்லாதீங்க, அது எல்லாருக்கும் தெரியும்.
சொல்லுச்சான்னா அவங்க கேக்குறாங்க.
தமிழக மக்களும் கேட்பாங்க, தமிழக மக்களும் கேட்பாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ரைட் ரைட், நன்றி. ரைட். இல்ல இல்ல அதான் நீங்க என்னதான் இருந்தாலும் ரெண்டாவது இடத்துக்கு வேணா போட்டிங்கிற லெவல்ல தான் களம் இருக்கே ஒழிய முதலிடம் அப்படிங்கிறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாட்ஸ் தான் இருக்குதா?
கரெக்ட். பழைய பல பத்திரிகையாளர்கள் ஆரம்பிச்ச அந்த கணக்கு தான் நினைவுக்கு வருது. BJP னா எவ்வளவு பேருக்கு இருப்பாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
ம்
அப்புறம் நோட்டா கட்சின்னாங்க. இன்னைக்கு வந்து நோட்டாவோட நோட்டா கட்சிலாம் இல்லை, இனிமே வளர்ந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி அடுத்த எலெக்ஷன்ல அது ஒரு பிரதான கட்சின்னு ஒத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைமை அவர்களுக்கு நிச்சயமாக வரும்.
ம் ம்
துரைக்கருணா அவர்கள் சொன்னாங்க, கட்டமைப்புலாம் பாஜக தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்டாரு.
ம்
அவருக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நான் நிச்சயமா சொல்றேன்.
ம்
வெஸ்ட் பெங்கால்ல டோட்டல் நம்பர் ஆஃப் எம்எல்ஏஸ் வந்து சீட்டு வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி நாலு, எம்பி வந்து நாற்பத்தி ரெண்டு. ஸோ கிட்டத்தட்ட அதே Tamil Nadu West Bengal almost the same.
ம்
நம்மளது இருநூத்தி முப்பத்தி நாலு, நமக்கு முப்பத்தி ஒன்பது.
ம்
போன எலெக்ஷன்ல வாங்கின நம்பர் ஆஃப் எம்எல்ஏஸ் வந்து அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, ரெண்டு எம்எல்ஏல இருந்து அறுபத்தி ஏழு.
ம் ம்
அதே மாதிரி ரெண்டு எம்பில இருந்து வெஸ்ட் பெங்கால்ல வாங்கினது பதினெட்டு எம்பிக்கள்.
ம் ம்
ஸோ இந்த கட்டமைப்பெல்லாம் இல்லாம ஒரு வெஸ்ட் பெங்கால் மாதிரி ஒரு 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 மாநிலத்துல இரவு ரெண்டாயிரத்தி ஐநூறு சதவீதம் வளர்ந்திருக்காங்க கடந்த காலத்துல.
ம் ம் இல்ல இல்ல ஸ்ரீராம், அப்படி பார்க்க முடியாது.
சோ தமிழ்நாடு ஒன்றும் இல்ல இல்ல கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் கம்ப்ளீட் இல்ல நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன், எனக்கு கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் கம்ப்ளீட் பண்றேன்.
இல்ல நீங்க நார்த் ஈஸ்ட் ஸ்டேட் இல்ல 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 இருங்க ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். சரி சொல்லுங்க சொல்லுங்க, முடிங்க முடிங்க.
சோ இந்த கட்டமைப்பு நீங்க வந்து நீங்க வந்து பாரதிய பாரதிய ஜனதா உனக்கு வேகல போது ஒரு ஒரு அசுவீங்க, அது ஒரு மிகப்பெரிய election மெஷினரின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு வேணாத போது இங்க தமிழகத்துல கட்டமைப்பு இருப்பான்னு கேட்பீங்க. எல்லாத்திற்கும் பதில் இருக்கு.
ம்
இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு மாநிலத்துல வளர்ந்திருக்கு, ஒரு வெஸ்ட் பெங்கால் போல ஒரு மாநிலத்துல வளர்ந்திருக்கு, அது தமிழ்நாட்டிலையும் வளரும். அது ஜூன் நாலாம் தேதி நம்ம எல்லாரும் கொண்டாட போறோம்.
இல்ல நான் டவுட்ல கேக்குறேன், ஒண்ணு இல்ல, அதையும் இதையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது.
நம்ம ஜூன் நாலாம் தேதி தான் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
வளர்றாங்கன்னு சொல்றேன்.
ஸ்ரீராம் ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க வடகிழக்கு மாநிலங்கள்லயோ மேற்கு வங்கத்திலேயோ கம்யூனிஸ்ட் ஓட் பேங்க் அப்படியே டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. அதை அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர்களே ஒத்துக்கிட்டாங்க. இங்க வந்து தமிழ்நாட்டுல அப்படிலாம் ஆக முடியாது. நான் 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 இன்னொன்னு கேக்குறேன், ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயும் பாஜகவுக்கு திமுக கூட்டணியோட நாலு எம்எல்ஏ, இருபது வருஷம் கழிச்சும் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக கூட்டணியோட நாலு எம்எல்ஏ. இருபது வருஷத்துல என்ன வளர்ச்சி, என்ன கட்டமைப்பை மேம்படுத்திட்டீங்க? இப்ப மூணு வருஷத்துல எப்படி வளர முடியும்? என்ன லாஜிக் இருக்கு?
அது அதேதான். நீங்க வந்து அப்படி பார்த்தா திரிபுரால மூணு பர்சன்ட் வச்சிருந்த பாஜக ஆட்சியை பிடிச்சது. எந்த லாஜிக் எந்த லாஜிக்ல பிடிச்சது?
அதுதாங்க நான் சொல்றேன், அங்க கம்யூனிஸ்ட் ஓட் பேங்க் நல்லா டிரான்ஸ்பர் ஆயிருக்கு, இங்க முடியுமான்னு கேக்குறேன்.
இங்க டிரான்ஸ்பர் ஆகும்,
ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடக்கல, இருபது வருஷமா நடக்கல.
இங்க ஓட் பேங்க் டிரான்ஸ்பர் ஆகும். அதுதான் நானும் சொல்றேன், மாற்றத்தை பார்க்க தான் போறீங்க, இந்த எலெக்ஷன்ல பார்க்க தான் போறீங்க.
ரைட். ம்
நீங்க எப்படி பாஜக நீங்க சொல்ற செவன் பர்சன்ட்ல இருந்து டுவெண்ட்டி பிளஸ் பர்சன்ட் போகுதா இல்லையான்னு பார்க்க தான் போறீங்க.
ம் ம்
மேபி ரெண்டாவதா இருக்கலாம். இன்னைக்கு நீங்க ரெண்டாவது ஒத்துட்டு இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு annamalai அவர்கள் முதல்வராவது நிச்சயமாக வா சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு பேசுற ஆட்களும் வருவாங்க.
ம் ரைட்.
அதையும் நம்ம பார்க்க தான் போறோம். நிச்சயமாக இந்த எலெக்ஷன்ல ஒரு டேர்ன் அரவுண்ட் திராவிட கட்சிகள், இது திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக மூணாவது அல்லது ஆல்டர்னேட் கட்சியாக தமிழகத்தில் பாஜக உருவாக போவது நிறுத்த போக முடியாத விஷயம்.
ம்
அதை தான் நீங்க பார்க்க போறீங்கன்றது என்னுடைய பாயிண்ட்.
ம் இல்ல, தமிழ்நாட்டு தேர்தல் களத்துல மூன்றாவது அணி அப்படிங்கிறது ஒரு காணல் நீரா தான் இவ்வளவு நாள் இருந்திருக்கு. சமீப உதாரணமே எடுத்துக்கோமே, ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஆறு கட்சி கூட்டணியா அது மாறுச்சு. தமாக கேப்டன் விஜயகாந்த் கூட்டணின்னு வைகோ கூட அதை சொன்னாங்க. அதுவும் ஒன்றும் பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த முடியல. அந்த கூட்டணியில ரெண்டே பேர் தான் அந்த காலகட்டத்தில் டெபாசிட்டே வாங்க முடிஞ்சுது. இப்ப மூணாவது அணி திராவிடத்துக்கு மாற்றுங்கிறது இது வரைக்கும் ரிசல்ட் கொடுக்கலையே.
இது வரைக்கும் கொடுக்கல, இனிமே கொடுக்காதுன்றது நீங்க எப்படி டிசைட் பண்ண முடியும், நான் எப்படி டிசைட் பண்ண முடியும், இல்ல யார் இங்க உட்கார்ந்து எப்படி டிசைட் பண்ணுவாங்க?
நான்
அது மக்கள் தான் டிசைட் பண்ணும்.
ஓகே. ம்
அந்த டிசிஷனை நம்ம ஜூன் போர்த் பார்ப்போம், எடுத்திருக்காங்களா இல்லையான்றதை நிச்சயமாக ஜூன் போர்த் நம்ம பேசுவோம் இதை பத்தி.
ரைட். கண்டிப்பா ஜூன் ஃபோர்த்து நீங்க வருவீங்க, அப்பயே இதே நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி.